தங்கம் விலை கடந்த ஐந்து நாட்களில் இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் மீண்டும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாயை நெருங்கியுள்ளது. நவம்பர் மாத தொடக்கத்தில் தங்கம் விலை மளமளவென சரிந்து வந்தது. கடந்த பதினேழாம் தேதி ஒரு பவுன் ஐம்பத்தைந்தாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் அதற்கடுத்த நாளில் இருந்து தங்கம் விலை நாள்தோறும் உயர்ந்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கத்தின் விலை இன்று அறுநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் ஐம்பத்தேழாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் எண்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்து இருநூற்று இருபத்தைந்து ரூபாயாக உள்ளது. கடந்த ஐந்து நாட்களில் மட்டும் தங்கம் விலை இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து மீண்டும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாயை நெருங்கியுள்ளது. நடப்பாண்டு இறுதிக்குள் ஒரு பவுன் தங்கத்தின் விலை அறுபதாயிரம் ரூபாயை எட்டிவிடும் என நகை வணிகர்கள் தெரிவித்துள்ளனர்.